ஹாய், இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆல்பம் தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய புதுமனை புகுவிழா. அதாவது ஒன் இயர் ஆயிடுச்சு. ஒன் இயர் ஆங்க, டூ இயர்ஸ் ஆயிட்டா?
ஆமாம்.
இருபத்தி மூணு தானேங்க கட்டணும்.
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு பால் காய்ச்சணுமா?
இருபத்தி மூணு போயிருக்கா.
ஆமாம், இருபத்தி ரெண்டு டிசம்பர் லாஸ்ட்டில் நம்ம பால் காய்ச்சணும். நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன்.
இரு இருபத்தி நாலு டிசம்பர் வரல.
வரல, டூ இயர்ஸ் ஆக போகுது.
ஒன்றரை வருஷம் இருக்குது.
ஆமாம், ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் ஆயிருக்கு. பட் ஆனால் நம்ம பெரிய வீட்டிலேருந்து சின்ன வீட்டுக்கு வந்துட்டோம்னு நிறைய பேருக்கு தெரியும். இன்றைக்கி அந்த அதோட ஆல்பம் வந்து இன்றைக்கி தான் வாங்கியிருக்கோம். அதாவது சம் ப்ராப்ளம்ஸால் நாங்கள் வாங்காமல் ஆல்பம் இருக்கட்டும் பிறகு வாங்கிக்கலான்ட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம வீட்டு ஆல்பம் வந்துடுச்சு. ஸோ இதை போய் உள்ள நம்ம எல்லாம் யார் யாரெல்லாம் நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க அப்படின்றது இதில் ஒரு மெமரபுளாக இருக்கும். வாங்க நம்ம போய் பார்க்கலாமா? நிறைய பேருக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். வாங்க, மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை பாருங்கள்.
எம்டி எம்டி.
ரொம்ப சூப்பரான ஒரு மெமரபுளான ஒரு ஃபோட்டோஸ் தான். ஃபஸ்ட்டு என் பெரிய பாப்பாவும் அவங்க அப்பா இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நானும் எங்கள் ஹஸ்பண்ட், எங்களுடைய ஃபேமிலி. இதுதாங்க Risha Riya. ஸோ இந்த சேனலோட நேம் நம்ம பாப்பா பேரில் தான் வச்சுருக்கோம். நிறைய பேருக்கு தெரியும். ஸோ தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இதுதாங்க நம்ம வீட்டோடைய ஃபுல் வியூ. அன்னைக்கு நம்ம பால் காய்ப்போட பார்த்திங்கன்னா நம்ம வந்து சீரியல் லைட்லாம் செட் பண்ணியிருந்தோம். காலையில் இது ஒரு நாலு மணிக்கெலாம் எடுத்த வீடியோ. ஸோ அதனால் இது வந்து கொஞ்சம் டார்க்காக தெரியுது. இது வந்து பகலில் எடுத்த ஃபுல் வியூ நம்ம வீட்டோட. இதுதாங்க எங்கள் வீடு. வீட்டில் உள்ள ஒவ்வொரு தனித்தனி ஸ்டில்லு. இது வந்து என்ட்ரன்ஸ் ஹாலு. ஹாலில் அப்படியே மாடுலர் கிச்சன் தெரியும். இது வந்து நம்ம வீட்டோட சீலிங் ஒர்க்கு, கிச்சன். இந்த வீட்டில் தான் இப்போ நம்ம ஸ்மால் மாடுலர் கிச்சனுக்கு வந்துட்டோம்னு சொல்லி போட்டிருந்தேன். பார்த்தவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுதான் என்னுடைய மாடுலர் கிச்சன். இது வந்து பாப்பாக்குன்ட்டு கட்டின ஒரு பிக் சைஸில் நம்மளுடைய பெட்ரூம். நான் ஹோம் டூர் கூட பா போட்டிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள், புரியும். இது வந்து நம்ம ரூமோடைய கலர் பெயிண்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ரூமில் இருக்கிற வார்ட்ரோபுடையது. இது வந்து டைனிங் ஹாலில் இருக்கிற வாஷ் பேசன் அண்டு எல்லாமே அங்கே ஸ்பேஷியஸாக விட்டுருந்தோம். அங்கே தான் டிஷ் வாஷர்லாம் வச்சுருந்தேன். ஸோ இது நம்மளுடைய ரெஸ்ட் ரூமுடைய வியூ. இது நம்ம ஸ்டில் எடுத்திருக்காங்க அதையும். அவ்வளோதாங்க. இதுதான் நம்ம வீட்டோடைய முன்னாடி டெக்கரேஷன் பண்ணி ரிப்பன் கட்டியிருந்தோம். ஸோ ப்ரேயர் வச்சுருந்தோம் அன்னைக்கு மார்னிங் இயர்லியாகவே ஃபைவ் ஓ கிளாக் போல் ப்ரேயர்லாம் பண்ணிக்கிட்டு நானும் எங்கள் ஹஸ்பண்டும் ரிப்பன் கட் பண்ணுறோம்.
சூப்பரான ஒரு ஹாப்பினஸ்ஸான ஒரு மூமெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தாங்க. இந்த ஃபோட்டோ பார்க்கும்போதெல்லாம் ஒரு சந்தோஷம். எவ்வளோ தான் நம்ம கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருந்தாலும் அதில் இருக்கிற ஆனந்தம் நம்ம சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி எப்போவுமே கிடைக்காது. ஸோ அதுதான் எங்களுக்குள்ளே இது ஒரு இருக்கிற சந்தோஷம். அப்புறம் பாருங்கள், ப்ரேயர்லாம் நடந்துட்டு இருந்தது அன்னைக்கு, அதோட ஸ்டில்லு. அப்புறம் பார்த்திங்கன்னா நானும் எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாமே அது ஒரு ஸ்டில்லு. ஸோ இந்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையாக நீங்கள் கமெண்டில் சொல்லணும். என்னுடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வராதவங்களுக்கு இது காமிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் மெயினாக போடுறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபேமிலிஸும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் போட்டுட்ருக்கேன். ஃபேமிலிஸ் மீன்ஸ் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நாங்கள் நானும் எங்கள் ஹஸ்பண்ட் அண்டு பால் காய்க்கிற நேரம் வந்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்மளுடைய பால் பொங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வியூவாக வச்சுருக்காங்க. நல்லா பொங்குச்சுங்க. இது என்னுடைய குட்டீஸுங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கண்டிப்பாக. அப்புறம் எங்களுடைய ஃபாஸ்டர் அண்ட் சிஸ்டர்ஸ் அவங்க ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்க ப்ரெசன்டேஷன். அப்புறம் எங்கள் சர்ச்சில் உள்ளவங்க இவங்கெல்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு அம்மாவாக இருந்தவங்க இவங்க இவங்க வந்து டெத் ஆகிட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க இவங்க ரெண்டு பர்சனும். ஸோ அதில் ஒரு பர்சன் இப்போ இல்லை. பட் இதை பார்க்கும்போது என் கூடயே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஹாப்பினஸ். இந்த ஆல்பத்திலே மிஸ் ஆனவங்க என்னுடைய அம்மா மட்டும்தாங்க. மற்றவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. இவங்களுடைய பசங்க தான் அது. ஸோ ரிஷாவோட சாரும் மிஸ்ஸும் அவங்களும் எல்லாருமே மிஸ் பண்ணாமல் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ரிஷாவோட ஃப்ரெண்ட்ஸு, கிளாஸ்மேட்ஸு அண்டு எங்கள் அக்கா பொண்ணு. அப்புறம் என்னுடைய கிளாஸ்மேட்டுங்க இவன். அப்புறம் இவளும் என் ஃப்ரெண்டோட அம்மா. ஸோ பாருங்கள், எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ வந்தவங்களுக்கு இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கு சொல்கிறேன், thanks சொல்லிக்கிறேன் கண்டிப்பாக வந்தவங்க எல்லாருக்காகவும். அப்புறம் என்னுடைய ரிஷாவோட ஃப்ரெண்ட்ஸ், கிளாஸ்மேட்ஸு இவங்க எல்லாமே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவளும் என் ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு இவ. இவ ரிஷாவோட ஃப்ரெண்ட்ஸு அண்டு எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஃப்ரெண்ட்ஸ் இவங்களாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் ரிலேட்டிவ்ஸ், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் சொல்லுவோம் பார்த்திங்களா அவங்க. அதுக்கப்புறம் இந்த முகத்தை நான் காமிக்கலை, இவங்க எங்கள் மச்சி. ஸோ அவங்க ஃபேஸ் காமிச்சா அவங்க ஃபீல் பண்ணுவாங்கன்ட்டு காமிக்கலை. எங்கள் வீட்டுக்கிட்ட தான் இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்கள. ஸோ அவங்க ஃபேஸை நான் காமிக்கலை, ஏன்னா ஃபீல் பண்ணுவாங்க ஃபேஸ் போட்டுட்டேன்னு சொல்லிட்டு. ஒரு செகண்டில் வேணால் காமிச்சிட்டு எடுத்துடுறேன் மச்சி, ஃபேஸ் மறைச்சே இருந்தாலும் அசிங்கமாக இருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாமே எங்கள் ஹஸ்பண்ட்க்கு கடையில் வேலை செய்கிற பசங்க அண்டு எல்லாருமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் சர்ச்சுக்கு வர பசங்க, அதான் சொன்னேன்ல எனக்கு அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மகள் இன்னொருத்தி. அதுக்கப்புறம் என் குட்டி பாப்பா ஃப்ரெண்ட்ஸு அண்டு இவங்க வந்து எங்கள் அக்காவோட ஃப்ரெண்டு. அப்புறம் இவங்கெல்லாம் எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃப்ரெண்ட்ஸு. இது எங்கள் அண்ணன், இது எங்கள் அண்ணி, நாங்கள் ஃபேமிலி அப்படின்னு நின்று எடுத்தோம். அதுக்கப்புறம் என் குட்டீஸுங்க ரெண்டு பேரும் களை கட்டுறாங்க ரெண்டு பேரும். எப்படி இருக்காங்கன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் தான் சொல்லணும் இவங்க எல்லாமே. எனக்கு இவங்களும் வந்து மேரேஜ்க்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஊருக்காரங்க இவங்கெல்லாம் ரொம்ப சூப்பரான பர்சன்ஸ். அவங்களும் எங்களை ரொம்ப கேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இப்போ கான்டாக்ட் நம்பர் இல்லை, பார்த்துட்டு இருந்தேன்னா நித்யா என்னோட கமெண்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, மிஸ் பண்ணிட்டேன்டா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் எங்கள் ஹஸ்பண்டுடைய கிளாஸ்மேட்ஸு. எவ்வளோ ஒரு சூப்பரான மெமரபிளில் இதெல்லாம் நீங்களும் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் ஆல்பத்தில் இருக்கீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து என் தம்பி, தம்பியோட ஒய்ஃபு, பசங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் மாமா, அம்மாவோட தம்பி ஒய்ஃபு, மாமி, அதாவது எனக்கு அவங்க ஃபேமிலியாக எங்கள் தம்பிங்க ரெண்டு பேரும், மாமா மாமி நாங்கள். அதுக்கப்புறம் என் தம்பி, தம்பி ஒய்ஃப் இவங்களும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களும் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறாங்க. ரிஷாவோட ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலாம். என்னுடைய குட்டி ஃபேமிலியாக இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஸு. அதுக்கப்புறம் ரிஷாவோட கிளாஸ்மேட்ஸு அவங்க அம்மா. அதுக்கப்புறம் இவங்களும் வந்து எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களாம் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க, நம்மளுக்காக வந்து ரொம்ப சூப்பராக ப்ளஸ் பண்ணாங்க எல்லாருமே. அதனால் எல்லாருமே சூப்பரான ஃபேமிலி. இவங்களும் நம்ம கடைக்கிட்ட இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது என்னுடைய கிளாஸ்மேட்ஸு, அதாவது அவங்களுடைய குழந்தைங்க, அவங்க ஹஸ்பண்ட், நாங்கள். ஸோ இதுவும் எங்கள் அப்பா. இதில் மிஸ் பண்ணுறேன்னு சொன்னது எங்கள் அம்மா தான் இந்த இடத்துல இருக்க வேண்டியவங்க இல்லை, சரி இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். எங்கள் அண்ணன் அண்ணி குழந்தைங்க, இதுதான் எங்கள் அண்ணன் பொண்ணு பையன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் பீச்சில் அப்படியே ட்ரீம்ஸில் நிற்கிறோம். எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா, அப்படியே எங்கள் அண்ணன் அண்ணி ஃபேமிலி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே. இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டோட ஃபேமிலி, என் ஃப்ரெண்டோட குழந்த. அப்புறம் பார்த்திங்கன்னா இது எங்கள் சித்தப்பா ஊர்லேருந்து வந்தாங்க, இது சித்தப்பா பையன். அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க. இது என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டோட குழந்த. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க எல்லாமே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க.
அதுக்கப்புறம் இவங்களும் எனக்கு அண்ணன் முறை தான் வரும். இவங்களும் நம்ம ரிலேஷன்ஸ் தான். ஸோ இவங்களும் வந்து நம்ம அண்ணி ஒய் அதாவது அண்ணனோட ஒய்ஃபுங்க, தெரிஞ்சவங்க இவங்க எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் பசங்க எப்படி ஹீரோவாக நிற்கிறான்னு பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வேலை செஞ்சு செய்ய வந்தவங்க, ஊர்லேருந்து வந்தவங்க, அதாவது ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே. இப்போ பார்த்துட்ருக்கவங்க பாருங்கள், நீங்கள் குரூப்பாக நிற்கிறது. அதுக்கப்புறம் இவங்களும் வேலை செய்ய வந்தவங்க, இவங்க கடை பசங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க எல்லாமே நம்ம ரிலேஷன்ஸ் தான். இது எங்கள் அம்மாவோட தங்கச்சி, அப்புறம் இது எங்கள் த என்னுடைய தங்கச்சி, இது என்னுடைய அக்கா. ஃபேஸ் காமிக்கக்கூடாது சொன்னால், ஸோ ஒரு செகண்டில் காமிச்சிட்டு எடுத்துடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க எல்லாமே நம்ம ஃப்ரெண்ட்ஸு. இது என் தங்கச்சி, தங்கச்சியோட வீட்டுக்காரு. அப்புறம் இவங்க எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸு. இது என் சின்ன அக்கா. ஸோ அவங்க ஃபேஸையும் காமிக்க வேண்டாம், ஸோ ஃபீல் பண்ணுவாங்க, அதுக்காக தான் நான் டக்குன்னு காமிச்சிட்டு எடுத்துடுறேன் அவங்க ஃபேஸையும். அதுக்கப்புறம் இவங்க தாங்க எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ். என்னென்னா காட் கொடுத்த கிஃப்ட்டுன்னா இவங்களும் இவங்க தாங்க. எனக்கு அப்பா ஸ்தானம், எங்கள் அண்ணன் ஸ்தானம். ஸோ இவங்களுக்கு இவங்களை எப்படி சொல்கிறதுனா, எங்கள் மீது ரொம்ப கேரிங்கான ஒரு பர்சன்னா இவங்க தாங்க. கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம் படைத்த ஒரு நல்ல உள்ளமே எங்ககிட்ட ஆண்டவர் கொடுத்தவங்க இவங்க தாங்க. இவங்க எங்களுக்கு லைஃப்பில் செய்கிறத வச்சு நான் இவங்க மேலே அன்பு செலுத்தலை, உண்மையாக கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இவங்க ரெண்டு பேருமே எப்போவுமே எங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பர்சனுங்க. ஸோ இவங்க வந்து எங்களுக்காக கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணது நான் ஆல்ரெடி வீடியோலேயே சொல்லியிருந்தேன். So dish washer, washing machine அப்படின்னு கொடுத்தாங்க. அது கொடுத்ததுக்காக மட்டும் கிடையாது, எங்களுக்காக ஏதாவது ஒன்றுனா துடிச்சு போகிறது முதல் பர்சன் பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தாங்க. உண்மையாக நான் இந்த நேரத்தில் காட்க்கு thanks சொல்லிக்கிறேன். அதனால் அவங்களுக்கும் அதான் எங்கள் அண்ணன் அண்ணி அவங்களோட ஃபேமிலி, இவங்க ஃபேமிலி ஃபுல்லாக லண்டனில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் எங்கள் ஆல்பத்தில் அவங்களும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் நம்ம வீட்டில் ஸ்லைட் கட்டியிருந்தோம் இல்லையா, அதில் வந்து ஸ்லைட் பண்ணுற ஸ்டில்ஸ் இது எல்லாமே. ஸோ குழந்தைங்களாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது என்னுடைய குட்டி தேவதை, எப்படி இருக்காங்க சொல்லுங்கள். அப்புறம் இவங்க நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் தாங்க எங்கள் ஹஸ்பண்ட்க்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களும் வந்து நம்ம அதாவது ஹஸ்பண்ட்க்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் இவங்களும். அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து யாருங்க, இவங்க யாருன்னு தெரில, ஃப்ரெண்ட்ஸ் தானா?
ஃப்ரெண்டு தான், நம்ம வீட்டு பக்கத்தில் வாடகைக்கு இருக்காங்க.
ஆமாம், வீட்டு பக்கத்தில் கடை பக்கத்தில்.
கடை கடை பக்கத்தில்.
அப்புறம் இவங்களாம் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க தான். அதுக்கப்புறம் இது எங்கள் அக்கா, லாஸ்ட்டு டைமில் வந்தனால
ஜோதி அண்ணன் ராகாஸில்
இவங்க வந்து நம்மளுக்கு டென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஸோ ஏதாவது ஒன்றுன்னா நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. ரொம்ப நல்ல பர்சன் அவங்களும். நம்மளுடைய ரிஷா டீச்சர் சாரு அவங்களும் வந்திருந்தாங்க. பரவாயில்ல, thanks sir. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நன்றி சொல்லிக்கிறேன். கூப்பிட்ட உடனே வந்தாங்க. இவங்க வந்து நம்ம மொபைலில் எடுத்த ஸ்டில் இது. ஸோ இதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். அவங்க பார்த்துட்ருப்பாங்களா என்னன்னு தெரியல. இவங்க இப்போ லண்டனில், அமெரிக்காவில் இருக்காங்களாங்க, லண்டனில் இருக்காங்க.
லண்டன் தான்.
ஸோ ஜெஃப்ரிக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களும் வீட்டுக்கு வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் கழித்து வந்திருந்தாங்க. பட் எங்களை மறக்காமல் மெமரபுளாக வந்து எங்களுக்கு விஷ் பண்ணிட்டு போனாங்க. சூப்பராக இருக்குது வீடு அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அக்கா கொடுத்த கிஃப்ட் இது, பெரிய அக்கா. ஸோ அவ்வளோதாங்க, Risha Riya முடிஞ்சுது. இதுதாங்க எங்களுடைய மெமரபுளான ஹவுஸ் வார்மிங் ஃபோட்டோஸு.
ஹவுஸ் வார்மிங் எல்லாத்தையும் சொல்லிவிடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த ஃபோட்டோ வந்து எம்டியாக முடியுது.
இது எம்டி பக்கம்.
ஸோ இதுதான் இதுதான் நம்மளுடைய ஆல்பம். ஸோ மெமரபுளான ஆல்பத்தை நான் வந்து ஃபஸ்ட்டு பா ஒன் இயர் செலிப்ரேஷன்லேயே காமிக்கணும்னு நினச்சேன். பட் சம் ப்ராப்ளம்ஸால் நாங்கள் வந்து எதுலேயுமே கேர் பண்ண முடியல. ஸோ நிறைய விஷயம் இருக்குது, அதெல்லாம் நான் அப்புறம் பர்சனலாக உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த ஃபோட்டோ ஆல்பம் எல்லாமே நேரில் வராதவங்களுக்கும் வந்தவங்களுக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கும் கண்டிப்பாக இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். ப்ரெசென்ட் பண்ணுறேன் இந்த ஃபோட்டோவை. கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க மறக்காமல். மறக்காமல் புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.